வணக்கம், Dana Selvi. இன்று ஒரு டிஃப்ரெண்ட்டான காலிஃப்ளவர் பொரியல் வாங்க பார்க்கலாம்.
இது காலிஃப்ளவர் நம்ம கொஞ்சம் சுடுதண்ணியில் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு இதை போட்டு எடுத்து வச்சுருக்கோம். வடிகட்டி எடுத்து வச்சுருக்கு. மசாலா அரைக்கிறதுக்காக மிளகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு, மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், நான் காஷ்மீரி மிளகாத்தூள் வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள். இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். நம்ம அந்த மிளகு சோம்பு எல்லாம் அரைச்ச மசாலா ரெடியாக இருக்குது. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ரெடியாக இருக்குது. அதில் கொஞ்சம் சோம்பு, கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம். நல்லா வதங்கின உடனே நம்ம இந்த மசாலா மிளகுலாம் அரைச்சி வச்சுருக்கோங்களா, அதை நல்லா கொட்டிடணும். இப்போ நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவரு சுடுதண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவரை எடுத்து கொட்டி தண்ணி கொஞ்சம் அந்த மிக்சியை கழுவி வந்து பாருங்க, நல்லா சிவந்துருக்கு. இந்த டைமில் இட்லி பொடி, எங்கிட்ட இட்லி பொடி இருக்குது, இல்லைன்னா பருப்பு பொடி எது இருந்தாலும் சும்மா கொஞ்சம். நான் மிளகுலாம் நிறைய போடவே நிறைய காரமாக இருக்குது, அதால் நான் கொஞ்சமாக போடுறேன். நீங்கள் மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு இட்லி பொடியோ பருப்பு பொடியோ லாஸ்ட்டாக போட்டு நல்லா இப்படி பண்ணிவிட்டு இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்டியான காலிஃப்ளவர் வறுவல் ரெடி. சப்பாத்தியும் ரெடியாக இருக்குது. காலிஃப்ளவரோடு சாப்பிட்லாமா?
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.